ஒருவன் வாழ்நாள் முழுவதும் இந்த தொழிலை செய்வான் அப்படின்னா அமத்தியகாரகனுடைய தொழில் இந்த ஜனனம் முழுவதும் அவனை அரவணைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. எந்த தசாபுத்தி காலங்களிலும் சரி. ஒன்ன சொன்னா எப்படி 15 கோடி பேருக்கு ஒரே பலனா போகும்? இல்லவே இல்லை.
ம்.
இயற்கை சீற்றங்கள், மழை, வெள்ளம், பலவிதமான இயற்கை சீற்றங்கள். மழை பெஞ்சாலும் தேவையில்லாத காலத்துலதான் பெய்யும். தண்ணி பஞ்சமும் வரலாம். உடல் உறுப்புகளை தானம் செய்தால் மட்டுமே பரிகாரம். ஒட்டுமொத்த உடல் உறுப்பையும் செய்யணும், தானமா செய்யணும்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அத்தியாவசியங்கிறது வந்து பணம். அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு தொழில் வேணும். ஒருத்தர் இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு எப்படி தேர்ந்தெடுக்கலாம்?
வெரி குட், அருமையான கேள்வி சாமி. அதற்கு பெயர் ஜீவனம்னு சொல்லுவோம்.
ம்.
ஜோதிடத்துல பலவிதமான முறைகள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.
ம்.
இப்ப நாம தொழிலை முடிவு செய்வதற்கு ஜோதிட உலகத்துல என்ன பண்றாங்கன்னா, லக்னத்திற்கு 10 குடையவருடைய தொழில், ராசிக்கு 10 குடையவருடைய தொழில், இந்த லக்னத்துக்கு 10 குடையவர், ராசிக்கு 10 குடையவர், அம்சத்துல எந்த ராசியில் இருக்காரோ அது சார்ந்த தொழில், இப்படி எல்லாம் தான் முடிவு செய்யறாங்க. இதெல்லாம் அமைதான்னு பார்த்தா கண்டிப்பாக அமையும்.
ம்.
ஆனா ஜோதிட ரீதியாக ஒவ்வொன்றையும் நாம் முடிவு செய்வதற்கு ஒவ்வொரு கணிதங்கள் துணை புரிகிறது. தொழிலை முடிவு செய்வதற்கு ஆத்மகாரகன் அமத்தியகாரகனை பார்த்து மட்டுமே ஜீவனத்தை முழுமையாக முடிவு செய்ய முடியும். அதிக பாகைக்களை வாங்கிய ஆத்மகாரகனும் அதற்கடுத்த பாகைக்களை வாங்கிய அமத்தியகாரகன் மட்டுமே ஜோதிடத்தை நிறைவு செய்கிறது தொழிலை. ஒருவன் வாழ்நாள் முழுவதும் இந்த தொழிலை செய்வான் அப்படின்னா அமத்தியகாரகனுடைய தொழில் இந்த ஜனனம் முழுவதும் அவனை அரவணைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. எந்த தசாபுத்தி காலங்களிலும் சரி. தசாபுத்திகள் மாறும்போது, காலச்சக்கரத்தில் கோள்களுடைய நிலைப்பாடுகள் மாறும் பொழுது தொழில்கள் மாறுவதை நாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். 10ஆம் இடம் கர்மா. நீ எதை செய்ய பிறந்திருக்கிறாய் அதுதான் கர்மா. நீ செய்யற தொழில் இல்ல, கர்மா. இந்த தொழிலை நீ செய்யணுங்கிறதுடைய கர்மா, நீ செஞ்சுதான் தீரணும். அதை ஜெயமுனி மகரிஷி அவர்களுடைய கணித ரீதியாக காரகாம்சம்னு அதுக்கு பேரு. காரகாம்சத்தினுடைய தொழில்களை நாம் எடுத்துக்கொண்டு தொழிலை முடிவு செய்யும் பொழுது தெல்ல தெளிவாக இந்த ஜாதகன் இந்த தொழிலை செய்யலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். தொழில மேலோட்டமா பண்றதை விட்டுட்டு இது கொஞ்சம் தீர்க்கமா உறுதியா பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அந்த தொழில் இவனுக்கு வருமானத்தை தருகிறதா, அது ரொம்ப முக்கியம்.
உலகத்துல பாடுபடுவான், அவனுக்கு வருமானம் இருக்காது. பாடே படமாட்டான், அவனுக்கு வருமானம் கொட்டும். கொஞ்சம் உங்களுக்குள்ள சிந்திச்சு பாருங்க. அப்ப இதை முடிவு பண்ணணும். அதை ஜாதகத்துல பார்த்தா தெரியும். இந்த தொழிலை செய்தால் உனக்கு வருமானமும் வரும், இந்த தொழிலை செய்தால் தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானம் வராது. இதைத்தான் நான் சொல்லுவேன். எதிரடை நட்சத்திரத்துல 10 குடையவருக்கு எதிரடையில் 2 குடையவர் செல்லும் காலத்தில் உனக்கு தொழில் நிறைய இருக்கும், வருமானம் வராது. ஆனா 2 குடையவருக்கு எதிரடையில 10 குடையவர் போகும்போது உனக்கு தொழில் இருக்காது, தொழிலே பண்ண மாட்டேன், வருமானம் வரும். தொழில் பண்ணாம வருமானம் பார்க்கறவன் இருக்கான்ல, மாங்கு மாங்குன்னு பாடுபட்டு வருமானத்தை பார்க்காதவங்க இருக்காங்க. அதனால இந்த ஜீவனம் சார்ந்த விஷயம் காரகாம்சம் என்ற ஒரு நிலையை எடுத்துக்கொண்டு எதிரடை நட்சத்திரங்களை மையமாக வைத்து பார்க்கும் பொழுது இதற்கெல்லாம் மிக முக்கியமாக ஒரு ஜாதகனுடைய பிறந்த கிழமையினுடைய தன்மை மிக மிக முக்கியம். அந்த பிறந்த கிழமை இவனுடைய நோக்கம் என்னங்கிறத முடிவு பண்ணா இந்த ஜாதகர் இந்த தொழிலை செய்வான்னு 100% சொல்ல முடியும். அது சாதகமா சாதகமா இல்லைன்னு முடிவு செய்யலாம் சாமி. ஜீவனத்தை முடிவு செய்யலாம்
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா ராசி பலன்கள்லயே வந்துட்டு தினப்பலன், வாரப்பலன், மாத பலன் இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லைங்க ஐயா? அத பத்தின உங்களோட கருத்து?
சாமி. இப்போ ராசி பலன் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு முடிவு பண்றதுதான்.
ம்.
மொத்தமா எத்தனை ராசி இருக்குன்னு கேட்டீங்கன்னா 12 ராசி தான் இருக்கு.
ம்.
உலகத்திலேயே மொத்தமாவே 12 ராசி தான் இருக்கு. இந்தியாவில் மட்டும் ஒரு ராசிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 15 கோடி பேர் இருக்காங்க. ஒரு 15 கோடி பேர் ஒரு ராசிக்கு மட்டுமே இருக்காங்க. இதில் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பலன் அப்படின்னு சொல்றது அது முழுமையானது அல்ல.
ம்.
ஏதோ ஒரு நிலையில் கேட்கறாங்க அல்லது ஏதோ ஒரு நிலையில் அது உருவாக்கப்படுகிறது, அதை நாம் செய்துதான் தீர வேண்டும்ங்கிற நிலையில பண்றோமா தவிர ராசி பலன் பொது பலனுங்கிறது முழுமையானது அல்ல. ஒரு ராசியில 15 கோடி பேர் இருக்காங்க. ஒன்ன சொன்னா எப்படி 15 கோடி பேருக்கு ஒரே பலனா போகும்? இல்லவே இல்லை.
ம்.
அந்த ராசி பலனை கூட நாம முடிவு பண்ணணும்னா அந்த ஜாதகன் பிறந்த கிழமைக்கு ஏத்த மாதிரி பலன் மாறுபடும், பிறந்த திதிக்கு ஏத்த மாதிரி பலன் மாறுபடும். இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு அவருடைய தசாபுத்தி, இப்போ ஒருத்தருக்கு குரு தசை நடக்குதுன்னா நீங்க குருவனுடைய கோச்சாரத்துக்கு தான் முக்கியத்துவம் தரணும். சனி திசை நடக்குதுன்னா சனி பகவானுடைய கோச்சாரத்தை முக்கியம் தரணும். சூரிய திசை நடக்குதுன்னா சூரியனுடைய கோச்சாரத்தை முக்கியத்துவம் தரணும். அதனால தசாபுத்தி என்பது மிகப்பெரிய பங்கு. அப்படி ராசி பலனுக்கு மட்டுமே பங்கு கொடுத்தீங்கன்னாலும் கூட எதிரடை நட்சத்திரங்களை தாண்டி கோச்சாரம் வேலை செய்யறது இல்ல. பார்த்துட்டோம், செக் பண்ணி பாருங்க. அப்போ இந்த தினப்பலன் ராசி பலனுங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தன்மையில் எடுத்துக்கொள்ளலாம், அது முழுமையானது அல்ல. அவ்வளவுதான், இதுதான் உண்மை
ஐயா, இப்போ 2025 வந்திருக்கு இல்லைங்களா? அதனுடைய நிலை எப்படி இருக்கும்?
சாமி. இப்போ இந்த 2025ஆம் வருடம் பிறக்கும் பொழுதே ஒரு சில பிரச்சனைகள் கண்களுக்கு தெரியத்தான் செய்கிறது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இதுல மிக முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு ராசி பலன், ஒரு வருட பலனை முடிவு செய்யும் பொழுது குரு, சனீஸ்வர பகவான், ராகு கேதுக்களை மையமாக வைத்துத்தான் நாம் வருட பலன்களை முடிவு செய்வது இயற்கை. ஆனால் இந்த வருடம் விளக்கும் பொழுது செவ்வாய் பகவான் கடகராசியில் 4-5 மாதங்கள் கடகராசியிலே இருக்கார், மறந்துடாதீங்க. அப்ப செவ்வாய் பகவான் ஒரு ராசியில் இவ்வளவு காலங்கள் இருக்காருங்கும் போது செவ்வாய் பகவானுடைய பலன்களை தாண்டி மற்ற கோள்களுடைய பலன்கள் வெளிப்படாது. உங்களை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும் செவ்வாய் பகவானுடைய தன்மை எப்படி இருக்கணும், தைரியமான கோள். அதனால இந்த வருடம் வெப்பத்தினுடைய தன்மை எங்கேயோ ஒரு இடத்துல உச்சத்தை தொடப்போகுது. இது வரைக்கும் உலகத்துல வெப்பமயம் இவ்வளவு உயர் அதிகமா இருந்தது இல்லைங்கிற இடத்த தொடப்போகுது, அது நல்லா தெரியுது. இயற்கை சீற்றங்கள், மழை, வெள்ளம், பலவிதமான இயற்கை சீற்றங்கள். மழை பெஞ்சாலும் தேவையில்லாத காலத்துலதான் பெய்யும், தண்ணி பஞ்சமும் வரலாம். அது கடகத்துல வக்கர நிலையை காட்டுவதால் நோய் சார்ந்த எங்கேயோ ஒரு சில பயமுறுத்தல்கள் இருக்கும், விபத்துக்கள், இப்படி விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள், விவசாயத்துல நிறைய தொந்தரவுகள் காட்டுது. உணவுப் பொருள்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும், எங்கேயோ ஒரு இடத்துல காட்டுது. அரசு, அரசியல், அரசாங்கம், அரசியல்வாதிகள் சேர்ந்த நிலையில எங்கேயோ பல விதமான குழப்பங்கள் காட்டுது. இந்தியாவும் சரி, தமிழகமும் சரி, உலக நாடுகளும் சரி, இந்த 25ஆம் வருடம் மிக மிக பக்குவமாக கையாள வேண்டிய வருடம். மிக மிக கவனமாக கையாளுங்கன்னு சொல்லி நாடாள்வோரை இருகரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன்.
பரிகாரம் பற்றிய தகவல்கள் ஏதாவது தர முடியுமாங்க ஐயா?
சாமி, இப்போ பரிகாரம் என்பது எல்லாருக்கும் சொல்லக்கூடாது.
ம்.
இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, இப்ப விவாதங்கள்ல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சில இயக்கங்களை சார்ந்தவர்கள்லாம் பரிகாரம்லாம் பொய், அந்த கடவுள் இல்லை இந்த கடவுள் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வேணும்னு விவாதத்துக்காக பேசுறது. இப்போ ஒரு டாக்டரை பார்த்து கேட்கறேன், டாக்டர் ஜோதிடத்தை பத்தி தப்பா பேசுறீங்க, மருத்துவராகிய நீங்கள் ஜோதிடத்தை குறை சொல்லுகிறீர்கள், நான் சவால் விடுகிறேன் உங்களுடன். அவருடைய ஜாதகத்தை பார்த்து அவருக்கு என்ன நோயின்னு சொல்லி என்னால எழுதி தர முடியும். இது நான் வேணும்னு சொல்ல. ஆனா மருத்துவராகி நீங்கள் நாடியை பார்த்து, ஆளை பார்த்து, ஸ்கேன் பண்ணாம, ஏதாவது பண்ணாம இவருக்கு இந்த நோய் இருக்குன்னு சொல்ல முடியுமா? முடியாதுங்க. இல்ல சும்மா பேசிக்கலாங்க, நாங்க தானுங்க. என்ன பேசுறீங்க? ஜோதிடர் வேற மாதிரி. சரி, இப்போ தலைவலிக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு, என்ன பண்ணுவாங்க மருத்துவர்? ஏப்பா தலைவலிக்குதப்பா, சரி போ வீட்டுக்கு போயிட்டு வா, உனக்கு தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்றவீங்களா? தைலம் தருவீங்க, மாத்திரை தருவீங்க, அல்லது இன்ஜெக்ஷன் போடுவீங்க, அல்லது ஏதாவது ஒரு எக்ஸ்ரே எடுக்க சொல்லுவீங்க, அல்லது ஒரு கண்ணாடி கொடுப்பீங்க. இதெல்லாம் பண்ணுனா தானே வைத்தியம். அப்ப அந்த மாதிரி ஜோதிட ரீதியாக ஒரு பிரச்சனைங்கும் போது ஏதாவது ஒரு பரிகாரத்தை கூறுவதுதான் சரி. ஆனா எல்லா ராசிகளுக்கும் எல்லா ஜாதகங்களுக்கும் பரிகாரம் ஒத்துழைப்பதில்லை. பரிகாரம் அப்படின்னா என்னன்னா, பரிகாரத்தை சொல்லக்கூடிய ஜோதிடரும் பரிகாரத்தை கேட்கக்கூடிய வாடிக்கையாளரும் முதலில் தாய் தந்தைக்கு உணவளித்தவர்களாக இருக்க வேண்டும். அம்மா அப்பனுக்கு சோறு போட்டவங்களா இருக்கணும். ஜோதிடரும் அம்மா அப்பனுக்கு சோறு போட்டு அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறவனா இருக்கணும். அம்மா அப்பா இல்லைன்னா அவங்களுடைய திருவுருவ படத்துக்காக அனுதினமும் மரியாதை செலுத்துறவங்களா இருக்கணும். அதே மாதிரி வந்து உட்கார்றாங்க ஒரு வாடிக்கையாளர், அவங்களும் அம்மா அப்பாவுக்கு சோறு போட்டு அவங்கள மகிழ்ச்சியை வச்சுக்கிற மாதிரி அவங்கள வணங்குறவங்களா இருந்தா அவங்களுக்கு நீங்க பரிகாரம் சொல்லலாம். அவங்களுக்கு பரிகாரம் சொன்னா அது பலிக்கும். அம்மா அப்பாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டு போட்டு நான் ஒரு பெரிய தொழில் பண்றேன், அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு வந்து உட்கார்ந்தா அவங்களுக்கு பரிகாரம் சொன்னா அது பாவம். எல்லாருக்கும் எல்லா பரிகாரம் ஒத்து போகாது, நல்லா புரிஞ்சுக்க. நானே ஏத்துக்கிறேன். கர்மா பரிகாரம் அவனுக்கு கர்மவினையோடு ஒத்து போனால் ஈஸியா விட்டுரும், ஈஸியா அமைஞ்சிரும். நமச்சிவாய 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 என்று சிவனை தவிர வேற எதையும் சிந்திக்காமல் சிவமயமாக இருக்கிறவங்களுக்கு திருநீர் தான் மிஞ்சுது. கடவுளே இல்லைங்கிற சத்யராஜ் அண்ணன் 7 ரவுண்டு பார்த்துட்டாரு திரைப்பட தமிழ் சினிமா உலகத்துல. சிந்திச்சு பாருங்க, அவர்களுடைய முன்ஜென்ம கர்ம வினையோட அது சரியா பொருந்துச்சுன்னா நம்ம பரிகாரத்தை சொல்லலாம். அதுலயும் அந்த பரிகாரத்தை சொல்லும் பொழுது அதுல ஒரு நியாயம் இருக்க வேண்டும், தர்மம் இருக்க வேண்டும், உடல் சார்ந்த உழைப்பு இருக்க வேண்டும், தர்மம் இருக்கணும். இதுதான் நியாயம். அதுக்கு இந்த தகுதிகள் வேணும். அப்படி இருந்து சொன்னா நிச்சயமாக பரிகாரம் 100% சக்சஸ் ஆகும். பரிகாரம் சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது, சொல்லலாம். ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, சரலக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு சர ராசிகளில் பிறந்தவர்களுக்கு பரிகாரங்களை சொல்லும் பொழுது ஓரளவுக்கு அவங்களுக்கு சீக்கிரமா அது நடைமுறைக்கு வரும். உபய லக்னத்தில் பிறந்தவர்கள், உபய ராசிகளில் பிறந்தவர்களுக்கு பரிகாரங்கள் செஞ்சா ஈஸியா நடைமுறைக்கு வந்துடும். ஆனா ஸ்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவ்வளவு எளிதில வராது. இப்ப விருச்சகத்துல பிறந்தவங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லணும், என்ன சொல்லணும் தெரியுங்களா? உடல் உறுப்புகளை தானம் செய்தால் மட்டுமே பரிகாரம். ஒட்டுமொத்த உடல் உறுப்பையும் செய்யணும், தானமா செய்யணும். உடல் உறுப்புகளை தானமாக எழுதி வைப்பதுதான் உண்மையான பரிகாரம். இது பரிகாரம். நாம ஒரு கோயிலுக்கு விருச்சக ராசியா இருக்கு, விருச்சக லக்னமா இருக்குது, முருகனை போய் கும்பிடலாம் அப்படின்னா முருகன் கோவில் கட்டி வச்சிருக்கிறவங்களே சிக்கிட்டு முழிக்கிறாங்க. முருகா முருகா என்று மூச்சு முருகா முருகானே மூச்சுடுறவங்களே சிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால இந்த பரிகாரம்ங்கிறது அந்த ஜனன ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்த்து அது சரியா இருக்கா, அதற்கு என்ன தானம் பண்ணணும், என்ன தர்மம் பண்ணணும், அந்த வாழ்க்கை நெறியில எப்படி போகணும், யாரை வணங்கணும், அது எப்படி வணங்கணும், முதல்ல தாய் தந்தையிலிருந்து வணங்கணும், குரு பக்தி இருக்கணும். இப்படி தர்ம நிலையில வாழ்ந்துட்டு போய் நியாயமான சூழ்நிலைகள் இருந்து இறைவனை வணங்கினால் ஏதோ ஒரு நிலையில் இருக்கும். இது ஒரு சில ஜாதகங்களுக்கு ஒண்ணுமே இல்லைனாலும் கடவுளே இல்லைனாலும் அவங்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. அதனால பரிகாரம் என்பது மிகப்பெரிய ரகசியம். அதை இன்னைக்கு ஒரு சிலர் வந்து தப்பு தப்பா கூட எடுத்துட்டு போறாங்க, என்னென்னமோ பண்றாங்க, ஏதாவது சொல்றாங்க, இந்த கோயிலுக்கு போனா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் எந்த இதுலையும் சொல்லப்படவெல்லாம் இல்லை. அதெல்லாம் நம்மளா பார்த்து முடிவு பண்ணி சொல்றது அவங்க அவங்க சரி. அதனாலதான் ஜோதிடத்தை எல்லாரும் ஏளனம் செய்யறது. இந்த பரிகாரம் சார்ந்த காரணங்களால் தான் நிறைய பேர் ஜோதிடத்தை ஏளனம் பண்றது. ஆனா பரிகாரம் பொய்ன்னு சொல்லவே கூடாது. அதைத்தான் சொன்னேன். மருத்துவர்கிட்ட போனா தலைவலிக்கு இது போயிட்டு வான்னு சொல்றதில்ல. மருந்து தர்றாரு, மாத்திரை தர்றாரு, கண்ணாடி போட சொல்றாரு, கடைசிக்கு தைலமாவது போடுறாரு, இல்லைன்னா இன்ஜெக்ஷனாவது போடுறாரு. அப்போ ஒரு ஜோதிட ஒரு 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 வாடிக்கையாளருக்கு ஒரு பிரச்சனைனா அவங்களுக்கு ஒரு ரிலீஃப்க்கு ஒரு வழி காட்டணும். அந்த வழி என்னங்கிறது ஜோதிட ரீதியாக நியாயமானதாக இருக்க வேண்டும். அதில் ஒரு தர்மம் இருக்க வேண்டும். பரிகாரம் 100% எடுத்துக்கொள்ளலாம். அதை எப்படின்னு முடிவு பண்றது நியாயமா பண்ணணும். வேற மாதிரி போனா அது தப்பு தாங்க. அது வேற மாதிரி போகக்கூடிய கலியுகம், அதை சொல்ல முடியாது. அவ்வளவுதான். அவங்க அவங்க என்னமோ பண்றாங்க. அதனால பரிகாரம் என்பது ஒரு நியாயமானது. அதை நியாயமா சொல்லும் போது சரியா இருக்கும்.
ஐயா, இப்போ ராஜநிலையில செல்போன் என்ன, வாகன என்ன, அதை பத்தி எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா?
அதாவது வந்துங்க, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 92 93ல இருந்து ஜோதிடத்துக்குள்ள இருக்கிறேன். 97ல இருந்து ஜோதிட ஆசிரியராக இருக்கிறேன். 97ல இருந்து மேடை பேச்சுகள் விவாதங்கள் இருக்கிறேன். விளம்பரம் இல்லாத நபர். விளம்பரம் எனக்கு பிடிக்காது. சோசியல் சர்வீஸ்ல தான் இருக்கிறேன். பெரிய அளவுல சோசியல் சர்வீஸ்ல இருக்கேன். கிட்டத்தட்ட கோயமுத்தூர் மாநகரத்துக்குள்ள 2012ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கை சோசியல் சர்வீஸ்ல வச்சுட்டு இருக்கிற ஜோதிடத்திற்காக. இது எல்லாருக்கும் தெரியும். கருத்து பற்றைகள் இதெல்லாம் மாநாடுகள் இதெல்லாம் வந்து நாங்க என்ன மாதிரி பண்ணணுங்கிறது ஜோதிட உலகுக்கு தெரியும். யாரெல்லாம் கலந்துட்டாங்கிறது ஜோதிட உலகுக்கு தெரியும். சோசியல் சர்வீஸ்ல இருந்த என்னைய இந்த ஜனனத்தில் ஏதோ ஒன்று பிரயோஜனமா பண்ணுன்னு எப்ப பண்ண வச்சதுன்னா, என்னுடைய செல்போன் நம்பரை ராஜநிலை அன்பு நண்பர் ராஜசேகர் அவர்கள் எனக்கு அவராக கொண்டு வந்து கொடுத்தார் சிம் கார்டு. இந்த சிம் கார்டை யூஸ் பண்ணுங்க. 9585328416ங்கிற நம்பரு எடுத்து கொண்டு வந்து இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்கன்னு கொடுத்தார். அதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் சத்தியமாக மாற்றம் வந்தது. என்னுடைய தொழில் பிரயோஜனமான ஒரு நிலை மாறியது. வேணும்லாம் சொல்ல, நானே தான் ராஜநிலையில சொல்லைங்க, இது நான் உறுதியா சொல்றேன். இதை விட இன்னொன்னு சிரிச்சிடாதீங்க.
நான் வந்து 41 51 ஒரு கார் வச்சிருந்தேன். அந்த கார் எதுக்கு வாங்கணும், அதை என்ன பண்ணணும்னு சொல்லவே தெரியல. அதுக்கடுத்து 53 84 வச்சிருந்தேன். அந்த கார் டோட்டலா ஜாலி, சந்தோஷம், மகிழ்ச்சி, வெட்டி வேலைகள், வீண் வேலைகளுக்கு ஓடிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு 52 16ன்னு சொல்லி ஒரு இனோவா காரு எனக்கு விலைக்கு வந்துச்சு. ராஜசேகரன் கிட்ட கூப்பிட்டு கேட்டேன், என்ன விலையினால் விட்டுறாதீங்க, அந்த வண்டியை வாங்குங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் இருக்குன்னார். சத்தியமா சொல்றேன், 52 16 வாங்கினவர்கள் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், தொழிலில் மாற்றம், அந்தஸ்துல மாற்றம், குடும்பத்தில் மாற்றம், சமுதாயத்தில் மாற்றம், எங்கேயும் ஒரு அற்புதமான நிலை. எனக்கு செல்போன் எண்ணும் வாகன எண்ணும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்து அதைய நானும் இன்னைக்கு பண்ணிட்டு தான் இருக்கேன். 4 நாளைக்கு முன்னால கூட ஒரு 10 சிம் கார்டு என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் டெய்லியும் பண்ண மாட்டேன், வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் சிம் கார்டு எடுத்து கொடுக்கத்தான் செஞ்சேன். வாகன எண்கள் கொடுக்கத்தான் செய்கிறேன். இப்போ நான் போட்டிருக்கிற இப்போ நம்ம வீட்டினுடைய கதவு கூட, இப்போ வாங்கின வீட்டினுடைய கதவு கூட ராஜநிலைக்கு மாற்றினேன். மெயின் கேட்டு ராஜநிலைக்கு செஞ்சிருக்கேன். அதனால் இந்த செல்போன் எண், வாகன எண் இதெல்லாம் வந்து என்னுடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கு. நான் வேணும்லாம் சொல்ல, இது எல்லாம் விட எனக்கு ஒரு நாள் வந்து ராஜசேகரனை ஃபோன் பண்ணார். அதாவது வந்து உண்மையானுமே எந்த நிலையிலும் மாற்றம் இல்லாமல் நட்பிற்கு இலக்கணமாகவும் உன்னை மறக்காம இருக்கிற ஒரே நபர் ஜோதிடத்துல ராஜசேகரன் நான் எப்பவுமே சொல்லுவேன். ஃபோன் பண்ணாரு, ஐயா ஒரு பார்சல் பஸ்ஸில் கொடுத்துட்ருக்கேன், நீங்கள் பணம் பஸ்ஸுக்கு கொடுத்துட்டேன் டிரைவர்கிட்ட, நீங்கள் வந்து செல்ஃபோன் நம்பர் உங்கள் நம்பரை கொடுத்துட்டு கூப்பிடுவாங்க, நீங்கள் போய் வாங்கிக்கிங்கனாரு. எனக்கு தெரியாது, நான் போய் வாங்கினேன். வாங்கி அங்கேயே பிரிச்சுட்டேன் பஸ் ஸ்டாண்டில். என்னடா இத்தச்சோடு பார்சல் வந்துருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு பெட்டி இருந்தது. அந்த பெட்டி என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். ஐயா உங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னாரு. அந்த பெட்டியை கொண்டு போய் வச்ச பின்னால என்னுடைய வீட்டில் எப்பவுமே பணம் இருக்காது, அந்த பெட்டிக்குள்ளே எப்பவும் பணம் இருந்துட்டு இருக்குது. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாதீங்க, இது நான் வேணும்லாம் சொல்ல. அதனால ராஜநிலை செல்போன் நம்பரு, ராஜநிலை வாகன நம்பரு, ராஜநிலை கதவு அளவு, இந்த ராஜநிலை வீட்டினுடைய அளவுகள் இப்போ 11 அடியே இதில் பார்த்தீங்கன்னா மனையடி சாஸ்திரத்தில் 11 அடியே நல்லதா போட்டிருப்பாங்க. ஆனால் ராஜநிலையில் அண்ணன் என்ன சொல்றாரு, 11 அடி தப்புங்கிறாரு. உண்மையா சொல்ற, நீங்க வேணா வந்து பாருங்க. என்னுடைய கோயமுத்தூர் வீட்டில் 11 அடியில 5 ரூம் சும்மா இருக்குது. 1 2 இல்லை 5 ரூம் சும்மா இருக்குது. யாரோ சம்மந்தம் இல்லாதவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணவே இல்லை. வாடகைக்கு விட்டா கூட 2 வீடு வாடகைக்கு விட்டால் ஒரு 25-30,000 ரூபாய்க்கு போகும். இன்னைக்கு வரைக்கும் வாடகைக்கு விட்டதில்லை. அதற்கு காரணம் அந்த 11 அடியாக கூட இருக்கலாம். ஆனால் நான் கட்டும் போதே சோசியல் சர்வீஸ்க்காக கட்டினேன், அதனால அது அப்படியே இருந்துட்டு இருக்கு. அதனால சாமி செல்போன் நம்பரு, வாகன எண்ணு இதெல்லாமே வந்து எனக்கு மட்டுமல்ல, அதை யாரெல்லாம் சரிப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே மிகச் சிறப்பாக இருக்குது. நான் வேணும்னு சொல்லலை, அதைய ஜோதிட உலகிற்கு கொடுத்த ராஜநிலை ராஜசேகரனுக்கு நல்வாழ்த்துக்களை கூறிக்கிறேன்.
கொஸ்டின்ஸா?
நிறைவு பண்ணிக்கலாமா?
ம்.
நீ சொன்னீங்கன்னா என்ன சொல்றேன்னா, இது இவ்வளவு நேரம் மிகச்சிறப்பாக என்னுடைய கேள்விகளுக்கு மிகச்சிறப்பான பதில்களை கொடுத்த மகாஜயம் அஸ்ட்ரோ மகரிஷி mantharachalam ஐயா அவர்களுக்கு வணக்கங்களும் நல்வாழ்த்துக்களும் அப்படின்ட்டு நானும் வாடிக்கையாளர்.
ஓகே ஐயா, இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் பொறுமையா நிதானமா பதில் சொன்ன உங்களுக்கு ரொம்பவே நன்றிங்க ஐயா. ஐயோ, என்னமோ சொல்ல சொன்னீங்களா? RajanilaitV சார்பா ரொம்ப நன்றிங்க ஐயான்னு சொல்லிடுவா?
ஆமாம் ஆமாம்.
அதான்
இவ்வளவு நேரம் பொறுமையா நிதானமா பக்குவமா எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்த மகாஜயம் அஸ்ட்ரோ நிறுவனர் கோவை கந்தனடிமை மகரிஷி mantharachalam ஐயா அவர்களுக்கு நன்றிங்க ஐயா.
ஐயா, இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்ன மகாஜயம் தானே? நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் இவ்வளோ நேரம் பொறுமையா சாந்தமா பதில் சொன்ன மகாஜயம் அஸ்ட்ரோ நிறுவனம் கந்தனடிமை மகரிஷி mantharachalam ஐயா அவர்களுக்கு RajanilaitV சார்பாக ரொம்பவே நன்றிங்க ஐயா.
நன்றிங்க சாமி. RajanilaitV நேயர்களுக்கும் இங்கு பணிபுரியக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் இதுவரை என்னிடம் மிகச் சிறப்பாக கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பயணித்த மிதுலா முருகேஷ் அவர்களுக்கும் நன்றிகளையும் நல்வாழ்த்துக்களையும் கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.